ஜோதிட ரகசியங்கள் நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இப்போ வந்து நீங்க துலாம் ராசிக்காரர்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு அதிர்ஷ்டமான மந்திரம் சொல்றேன். அதை வந்து நீங்க நோட் பண்ணி எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீ ராம தசரதாய நமக. ஓம் ஸ்ரீராம தசரதாய நமக. இதுதான் உங்களுக்கு உண்டான மந்திரம். இதை இப்படியும் சொல்லலாம், ஓம் ஸ்ரீராம் தசரதாய நமகன்ற சாண்டிங்கும் பண்ணலாம், ஓம் ஸ்ரீராம தசரதாய நமக. இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு எதுக்கு வந்து யூஸ் ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்களோட லைஃப்ல நல்ல மாற்றங்களை அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப பாசிட்டிவான சேஞ்சஸ் அட்ராக்ட் பண்ணி கொடுக்கும். ரொம்ப டவுனா இருக்கீங்க, ஒன்னும் லைஃப்ல பெரிய வந்து சக்சஸை பார்க்க முடியல, இல்ல வந்து ரொம்ப பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டே இருக்கு அப்படின்றப்போ உங்களுக்கு இந்த ராசிக்கு உண்டான அதிர்ஷ்டமான மந்திரம் இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு ராசிக்குமே ஒவ்வொரு விஷயங்கள் வந்து நமக்கு அதிர்ஷ்டமா இருக்கும். அது அதிர்ஷ்ட நேரம் இருக்கும், ஸோ அதிர்ஷ்டமான ஒரு எலிமெண்ட்ஸ் இருக்கும். அதுல வந்து உங்களுக்கு இந்த மந்திரம் வந்து ரொம்ப அதிர்ஷ்டமா இருக்கும். ஸோ இந்த மந்திரத்தை வந்து நீங்க எத்தனை தடவை வேணாலும் சாண்டிங் பண்ணுங்க. காலையில பண்ணுங்க, தூங்குறதுக்கு முன்னாடி பண்ணுங்க, இல்ல நீங்க காலையில எந்திரிச்சிட்டு இது ஒரு டெய்லி லைஃப்ல வந்து இதை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. நீங்களே ஒரு டைம் ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில எந்திரிச்சு நீங்க வந்து ஒரு சாமி கும்பிட்டுட்டு கிளம்பணுன்றப்ப அந்த டைம்ல இந்த மந்திரங்களை சொல்லிட்டு நீங்க கிளம்புங்க. ஒரு புது பிசினஸ் ஸ்டார்ட் பண்றப்போ இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. இந்த மந்திரத்தை ஒரு பேப்பர்ல எழுதி உங்க கூட வச்சுக்கோங்க, அதுவும் இன்னும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். ஸோ இந்த மந்திரம் சொல்றப்போ உங்களோட லைஃப்ல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அதே மாதிரி துலாம் ராசிக்காரர்களுக்கு வேலை ரீதியான பிரச்சனைகள் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஸ்ட்ராங்கா ஒரு வேலையில வந்து லாங் டைம்ல இருக்க முடியல, வேலை செய்யற இடத்துல வந்து ரொம்ப பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்றீங்க, ரொம்ப ஆஹ் உங்களை சுத்தி இருக்கவங்க வந்து ரொம்ப உங்களை பத்தி நிறைய இந்த ஆஃபீஸ் பாலிடிக்ஸ் எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களை முன்னேற விட மாட்டேன்றாங்க அப்படின்ற பட்சத்துலயும் சரி, உங்களோட வேலையில உங்களோட எனர்ஜியை நல்லா ஸ்ட்ராங் பண்ணிக்கிறதுக்கு, நல்ல பெட்டர் சேலரியில இருக்கிறதுக்கு, பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கிறதுக்கு எல்லாமே இந்த பரிகாரம் உங்களுக்கு சூப்பரா ஒர்க் ஆகும். இது என்ன பரிகாரம் அப்படின்னா, நீங்க வந்து குரு பகவானோட வழிபாடு பண்ணணும். துலாம் ராசி ஏன் குரு பகவானோட வழிபாடு பண்றாங்க அப்படின்னா வந்து துலாம் ராசியோட ஆறாம் அதிபதி வந்து ஆறாம் இடம் வந்து மீனம், மீனத்தோட அதிபதி வந்து குரு பகவான். ஸோ குரு பகவான் தான் வந்து மீன்ஸ் ஆறாம் இடம் இவங்க அப்படின்னா நம்மளோட ஒவ்வொரு ராசிக்குமே ஆறாம் இடத்தோட அதிபதி தான் வந்து அது கனெக்டடா இருக்கும்னு வச்சுக்கோங்க ஜாதகத்துல. அப்ப வந்து நீங்க டைரக்டா குரு பகவானோட பரிகாரங்கள் வழிபாடுகள்லாம் பண்றப்போ கண்டிப்பா வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அவங்களுக்கு ஸ்ட்ராங் ஆயிருக்கும். ஸோ இதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம் அப்படின்னா, நீங்க ஒவ்வொரு வியாழனுமே வந்து குரு பகவான் கோயிலுக்கு போய் நீங்க வழிபாடு பண்ணுங்க. வீட்டுல ஒரு சுண்டல் மாலை பண்ணிட்டு போய் குரு பகவானுக்கு போட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. இல்ல நவகிரகங்கள் கோயில்ல போய் குரு பகவானுக்கு நீங்க விளக்கேத்தி வழிபாடு பண்ணுங்க. வியாழக்கிழமை அன்னைக்கு மஞ்சள் கலர்ல இருக்க பொருள் வந்து நீங்க சாப்பிட்றதுக்கு சொல்றேன், சாப்பிட்ற பொருள் வந்து நீங்க வந்து தானமா கொடுங்க. ஆஹ் இல்ல வந்து ஒரு வியாழக்கிழமை அன்னைக்கு நீங்க வந்து உம் இல்ல ஹோரையில பாருங்க, குரு ஹோரை எப்ப வருதுன்னு அந்த டைம்ல வந்து நீங்க லெமன் சாதம் நீங்க வந்து தானம் அன்னதானமா கொடுக்கலாம். இந்த மாதிரி குரு பகவானோட வழிபாடு ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பண்ண பண்ண உங்களுக்கு வேலையில இருக்கக்கூடிய தடங்கள்லாம் அப்படியே நல்லா குறைஞ்சு உங்களோட வேலையில ஸ்ட்ராங்கா உங்களுக்கும் ஹாப்பியா இருக்கிறத பார்க்க ஆரம்பிப்பீங்க. Okay, thank you.